Hello friends, welcome to Benny vlogs. இன்றைக்கி என்ன சமையல்னா ஆட்டு தலை கிரேவி செய்ய போகிறேன். ஹோட்டல் ஸ்டைலில் செய்ய போகிறேன். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வறுக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி அதில் போட்டுக்கணும். 2 ஸ்பூன் மல்லி வறுக்கிறதுக்கு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு. இது போட்டு நம்ம வறுக்கணும். ஒரு 4 காஞ்ச மிளகா அதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அது கூடவே தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் இது ஆறுனதும் அதை ஊற்றிக்கலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்காக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு ஊற்றிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். சாரி, வெங்காயம் சொல்லிட்டேன். பட்டை கிராம்பெல்லாம் போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, அப்புறம் ஏலக்காய், இந்த மாதிரி பட்டை இதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்துருக்குறேன். அது கூட கொஞ்சமாக நம்ம ஏற்கனவே சோம்பு போட்டுட்டோம், அதனால் கொஞ்சம் சோம்பு போட்டு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் 2 எடுத்துருக்குறேன், அது பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன், அது போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ தலை வந்து க்ளீன் பண்ணி நல்லா இந்த மாதிரி பீஸ் போட்டு நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். நல்லா வெந்திருக்குது பாருங்கள். ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம கறியில் போட்டிருக்கிறோம், அதனால் இதில் ஒரு 2 ஸ்பூன் போதும். நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிறோம். ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கிற இந்த கறியை நம்ம இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதை வந்து இது கொதிக்கிட்டோம். நம்ம இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மசாலா அரைக்கணுங்கல்ல, அதை அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் போட்டிருக்கிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ நம்ம இந்த மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். மசாலா அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இதை வந்து நம்ம இந்த கிரேவியோடு நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த ஜாரை கொஞ்சம் நம்ம கழுவி ஊற்றிக்கலாம். இது வந்து 2 தலை கறிங்க, அதனால தான் இவ்வளோ அதிகமாக இருக்குது. எனக்கு பாத்திரம் பத்தலை, சின்னதாக வச்சுட்டேன்.
இப்போ குழம்பு எல்லாம் மசாலாலாம் ஊற்றி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கறி வேகிறதுக்கு மட்டும்தான் நான் உப்பு போட்டிருந்தேன். இது வந்து கல்லுப்பு. கல்லுப்பு போட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கிரேவிக்கு தகுந்த உப்பு போட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த மசாலா பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாசனை அப்படியே கம கம கமன்னு இருக்குதுங்க. ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்ற டேஸ்ட்டை விட இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடோடு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹோட்டலில் செய்கிறது அவ்வளோ காசு கொடுத்து ஒரு கிண்ணத்தில் நீங்கள் இவ்வளோ தான் வாங்குவீங்க, 300-400 ரூபாய்க்கு. ஆனால் இது ரெண்டு தலை வாங்கி போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க குழம்பு. இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கலாம் கட் பண்ணி. 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஆட்டுத்தலை கிரேவி எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், வாசனை தூக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குது சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.